MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது திக் திக் திடுக்கிட வைக்கும் திகில் திரைப்பட தகவல்களில் உங்களை சந்திக்கிறேன். காஞ்சனா 1 2 3 என்று வரிசை கட்டி வந்தாலும் கூட ஹஸ்தர் அளவுக்கு திகிலூட்டுமா, பயப்பட வைக்குமா? வாருங்கள், ஹஸ்தர் பேய் படம் பற்றி இப்போது பார்க்கலாம். இந்திய சினிமா உலகில் பலவிதமான திரைப்படங்கள் வெளிவந்தாலும் தும்பாத் என்ற திரைப்படம் ஒரு தனித்துவமான இடத்தை பிடித்துள்ளது. இந்த திரைப்படத்தின் கதைக்களம், காட்சிகள், இசை எல்லா அம்சங்களிலும் திரைப்பட ரசிகர்களை வெகுவாக கவர்ந்தது. இந்த திரைப்படம் வெளிவந்த பிறகு பலவிதமான விமர்சனங்களும் விவாதங்களும் எழுந்தன. இந்த பதிவில் தும்பாத் திரைப்படத்தின் சிறப்புகள் என்னென்ன என்பது பற்றி பார்க்கலாம். தும்பாத் திரைப்படம் ஒரு கற்பனை கதை. இந்த கதை ஒரு குடும்பத்தின் பல தலைமுறைகளாக நீடிக்கும் பேராசை மற்றும் அதன் விளைவுகளை மையமாக கொண்டது. தங்கத்தை தேடி ஒரு குடும்பம் செய்யும் தியாகங்கள், மோசமான செயல்கள் என பல விஷயங்கள் இந்த கதையில் இடம்பெறுகின்றன. இந்த கதைக்களம் ரசிகர்களை கவர்ந்ததோடு மட்டுமன்றி இந்திய சினிமா உலகில் திகில் திரைப்படங்களுக்கான மற்றுமொரு பரிமாணத்தை திறந்தது. இந்த திரைப்படத்தின் காட்சிகள் மிக சிறப்பாக எடுக்கப்பட்டிருக்கும். குறிப்பாக பழங்கால கிராமப்புற வாழ்க்கை, இயற்கை காட்சிகள் என பலவற்றையும் அழகாக படமாக்கியிருப்பார்கள். இதன் இசை கதைக்களத்திற்கு ஏற்றவாறு சரியான முறையில் இருந்தது. பின்னணி இசை ஒவ்வொரு காட்சிக்கும் பலம் சேர்த்தது. தும்பாத் திரைப்படத்தில் நடித்த அனைத்து கலைஞர்களும் தங்களது கதாபாத்திரங்களை சிறப்பாக செய்திருந்தனர். டெக்னிக்கலி மிக சிறப்பாக தயாரிக்கப்பட்ட திரைப்படங்களில் இதுவும் ஒன்று. குறிப்பாக ஹஸ்தர் என்ற பேயின் கிராபிக்ஸ் காட்சிகள் உண்மையிலேயே உங்களை பயமுறுத்தும். இதன் காரணமாகவே தும்பாத் திரைப்படம் விமர்சகர்களாலும் ரசிகர்களாலும் பாராட்டப்பட்டது. இதனால் இத்திரைப்படம் பல விருதுகளை அள்ளி குவித்தது. இந்த திரைப்படம் வெளிவந்த பிறகு இந்திய சினிமாவில் கற்பனை கதைகளுக்கான வரவேற்பு அதிகரித்தது. இந்திய சினிமாவில் தும்பாத் ஒரு முக்கியமான படைப்பு என்றால் மிகையாகாது.
முடிந்தவரை அந்த திரைப்படத்தில் வரும் காட்சிகளை விவரிக்காமல் இந்த பதிவில் அதன் சிறப்புகளை மட்டுமே குறிப்பிட்டிருக்கிறேன். நேரம் கிடைத்தால் நிச்சயம் ஒருமுறை பார்த்து விடுங்கள். நீங்கள் அதிகமாக பயப்படுவீர்கள் என்றால் இரவு நேரத்தில் இந்த திரைப்படத்தை பார்க்க வேண்டாம். சரி சரி, நேரமாச்சு, போய் தூங்குங்க. இல்ல ஹஸ்தர் பேய் வந்துருவான். நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு அரிய அற்புத சினிமா தகவல்களில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மதுரை முருகேசன், தஞ்சாவூர்.